வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். இன்னைக்கான திருமண கொடுப்பினை வீடியோல இந்த மூன்று நட்சத்திரங்களை பார்க்க போறோம். பரணி, மகம், உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான நட்சத்திர கலவைகள்ல இந்த நட்சத்திரங்களுக்கு வரன்கள் அமையும் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். பரணி, மகம், உத்திராடம், சரிங்களா? இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே ஒரே மாதிரியான கர்ம தொடர்பு கொண்ட வரன்கள் தான் அமையும். இதை எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன், அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். இப்போ இந்த பரணி அப்படிங்கிற நட்சத்திரம் இந்த மேச ராசியில அஞ்சாவது பாதமா ஆரம்பிக்கும். இங்க அஸ்வினியிலேருந்து 1 2 3 4 முடிஞ்சு அஞ்சாவது பாதமா ஆரம்பிக்கும். சரிங்களா? 5லேருந்து 8 வரைக்கும் அஞ்சாவது பாதம், ஆறாவது பாதம், ஏழாவது பாதம், எட்டாவது பாதம், இந்த 4 பாதமும் பரணியோட நட்சத்திரமா. அப்போ இந்த ராசிக்கு நேர் ஏழாம் பாவம் இதுவா, துலாம் வீடா. இந்த துலாத்துல அஞ்சாவது பாதமா எந்த நட்சத்திரம் தொடுது அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல சித்திரை வரைக்கும் முடிஞ்சிடும். இங்க உத்திரம் 2ல இருந்து ஆரம்பிச்சு 3 4, ஹஸ்தம் வந்து 4 பாதம், 7 பாதம் ஆயிடுச்சா? அப்ப சித்திரை 1 2 முடியும். இங்க துலாத்துக்குள்ள வரும்போது சித்திரையில 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். சித்திரைக்கு அடுத்தது சுவாதி. சுவாதியில 1 2 3. இப்போ இங்க பரணி அப்படிங்கிற நட்சத்திரம் எந்த பாதத்துல ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம். அஞ்சாம் பாதத்துல பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதுக்கு ஏழாம் பாவத்துல வரும் பொழுது துலாத்துல அஞ்சாவது பாதமா ஆரம்பிக்கிறது சுவாதி 3 அப்படிங்கிற நட்சத்திரம். சுவாதி 3ஆம் பாதம் அப்படிங்கிறது இந்த பரணி நட்சத்திரத்துக்கு ஸ்ட்ரெயிட்டா ஏழாம் பாதத்துல வரக்கூடிய நட்சத்திரமா இருக்கு. அப்ப இந்த சுவாதி அப்படிங்கிற நட்சத்திரம் சுவாதி. இப்போ இங்க 4 பாதம் இருக்குங்களா? சுவாதி 3ல இருந்து இங்க ஆரம்பிக்குது. இங்க பரணியில 4 நட்சத்திரம் இருக்கு. அப்ப சுவாதியில இருந்து நமக்கு 4 பாதம் வேணும் இல்லையா? இப்ப சுவாதி 3, சுவாதி 4. அடுத்தது என்ன ஆகும்? விசாகம் இருக்காங்க. சுவாதிக்கு அப்புறம் விசாகம் 1 2. இப்ப சுவாதியில 3 4, விசாகம் 1 2. இந்த நட்சத்திரத்தை இந்த 4 பாதமும் கவர் பண்ணுது. பரணியோட 4 பாதமும் சுவாதியோட 3 4 பாதத்தையும் விசாகத்தோட 1 2 பாதத்தையும் தொடுதுங்களா? அப்போ இந்த பரணி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு எந்தெந்த கர்மா தொடர்போட வரன்கள் வருது அப்படின்னா சுவாதி அப்படிங்கிற நட்சத்திரத்தோட, இந்த நட்சத்திரத்தோட மரபணு தொடர்பு கொண்ட இன்னும் 2 நட்சத்திரங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா புனர்பூசம், அவிட்டம். இந்த விசாகம் அப்படிங்கிறது இன்னும் 2 நட்சத்திரங்களுடைய மரபணு தொடர்பு கொண்டது. அது என்னென்ன அப்படின்னா பூசம், சதயம். இந்த 6 கர்ம தொடர்பு கொண்ட நட்சத்திரங்கள்ல இருந்து தான் இந்த பரணி நட்சத்திரம், மகம் அப்படிங்கிற நட்சத்திரம், உத்திராடம் அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு வரன்கள் அப்படிங்கிறது அமையும். இப்போ ஒரு ஜாதகம் வருது, நம்ம ஜாதகத்தை எப்படி ஃபில்டர் பண்றது? நம்ம கிட்ட ஒரு 100 ஜாதகம் வரும், இல்ல ஒரு 200 ஜாதகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுல நமக்கு எது செட் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் இது. இதை மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பரணி, மகம், உத்திராடம் அப்படிங்கிற நட்சத்திரங்களுக்கு கர்ம தொடர்பு கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த 6 நட்சத்திரங்கள்ல ராசியோ அல்லது லக்னமோ அல்லது லக்ன அதிபதியோ நிக்கலாம். ஒரு ஆணுக்கு இந்த நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்துல ராசியோ லக்னமோ லக்னாதிபதியோ இந்த 6 நட்சத்திரங்கள்ல நிக்கலாம். இது என்னென்ன மாதிரியான சேர்க்கைகளை கொடுக்கும் அப்படின்னா, இது ஒரு ஆணுடைய ஜாதகமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பெண்ணுடைய ஜாதகத்துல 1 6 7 1 7 9 பிளஸ் குரு, இங்க புதன், இப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. 1 7 6 அது கூட புதன், 1 7 9 கூட குரு. இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். இல்லாம உங்களுக்கு ஒரு கணவனோ மனைவியோ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆல்ரெடி கல்யாணமான ஜாதகத்துல நீங்க செக் பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பா இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கான விளக்கத்தை பாருங்க. இப்போ இங்க மக நட்சத்திரம் இருக்கு. இங்க மக நட்சத்திரம் அப்படிங்கிறது இங்க சிம்ம ராசியில முதல் நட்சத்திரமா ஆரம்பிக்கும். 1ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதம் வரைக்கும். சரிதானே? அதுக்கு நேர் 7ஆம் பாவம் இங்க வந்தீங்கன்னா கும்ப வீடு வரும். கும்ப வீட்டுல ஆரம்பிக்கிறது என்ன? அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் எந்தெந்த பாதம் இருக்கு? அவிட்டத்தோட இங்க 1 2 முடிஞ்சிடும், 3 4 இருக்கு. அடுத்தது சதயம் ஆரம்பிக்கும். இங்க வந்துருச்சுங்களா? அவிட்ட நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும். இந்த உத்திராட நட்சத்திரங்கிறது தனுசு ராசியிலும் இருக்கு, மகர ராசியிலும் இருக்கு. இந்த தனுசு ராசிக்குன்னு நம்ம எடுக்கிறோம். தனுசு ராசியில ஒருத்தவங்க 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு நேர் 7ஆம் பாவம் இதுவா? இங்க முடிகிற நட்சத்திரம் தானே 9வது பாதம் தான் உத்திராடம் 1. அதுல இதுல 9வது பாதம் எடுத்தீங்கன்னா புனர்பூசம் வரும். இந்த மிதுன ராசிக்கு 9வது பாதம். மகர ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசிக்கு 7ஆம் பாவம் எது? இங்க வந்துடும். இப்ப இங்க ஆரம்பிக்கிறது என்ன? 2ஆம் பாதத்துல இருந்து ஆரம்பிக்குதா? 2 3 4 4 பாதமா? அப்போ இங்க ஆரம்பிக்கிறது பாருங்க, 2 3 4. அடுத்தது பூசம் 1. இப்போ இங்க ஒரு 4 பாதம் கவர் ஆகுதா? இந்த புனர்பூசம் பூசம் வந்துருச்சுங்களா? இப்படிதான் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தோட இன்டர் கனெக்ட் ஆனது, மரபணு தொடர்பு கொண்டது. நம்மளுடைய வாழ்க்கை துணை ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னா, அல்லது ஆல்ரெடி நமக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னாலுமே நம்ம திருமணம் ஆகணும் அப்படின்னா இந்த கர்ம தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். கட்டாயம் உங்களுடைய மனைவியார் கணவன் ஜாதகத்துல இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். அது இல்லாம திருமணம் நடக்காது. ஓகேவா? புரிஞ்சுதுங்களா?